அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைய நாளில் நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த நாளில் சிவ வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும், இன்றைய நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் எந்தெந்த மாதிரி பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம் என்பது குறித்தும் தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று ஒன்றுமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான பலன்கள் தரக்கூடியதாகவே வந்து இருக்கும். இத்தனை பதிவுகளையும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அதில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சுருப்பீங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சாதாரண வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்குமே அபரிமிதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் இன்னும் அதெல்லாம் பார்த்து செய்யலை அப்படிங்கும்போது இன்னும் நமக்கு டைம் இருக்குது. இன்றைய நாள் முழுவதுமே நமக்கு சிவராத்திரி இருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் முழிச்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களால் ஆன ஏதாவது முடிஞ்சதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இவை தவிர நீங்கள் வந்து இன்றைக்கி விரதமும் இருக்கலை, சிவபெருமான் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க, கோவிலுக்கும் போகலை, நைட்டெல்லாம் என்னால் கண்ணு முழிச்சிட்டு இருக்கவே முடியாது, ஏன்னா எனக்கு விடிஞ்சால் வேலைக்கு போகணும், தூக்கத்தை இழந்தோம் அப்படின்னா எனக்கு ப்ரெஷர் வந்து ஏறிடும், எனக்கு உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் உடல் உபாதைகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு சின்ன கதை வந்து நான் சொல்லியிருப்பேன். அது வெறும் அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான் இருக்கும். அந்த கதையை மட்டும் நீங்கள் அப்படியே உங்களுடைய மொபைலில் போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பாருங்கள். அந்த கதையானது இன்றைக்கி உங்கள் காதில் விழுந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் விரதம் இருந்திருந்தால், கண் விழிச்சிருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும். இது ஆயிரம் சதவீதம் நான் அடி சொல்லுவேன். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கதை வந்து அதில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் எந்த பரிகாரமும் செய்யலின்னா கூட ஜஸ்ட் அந்த கதையாவது கேளுங்க. வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய லிங்கோத்பவ காலம், அதாவது கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒன்றரை மணி நேரம். இந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்டாலும் வந்து சிவபெருமான் கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இரவெல்லாம் எங்களால் கண் விழிக்க முடியாது அப்படின்னு நினச்சாலும் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் கண் விழிச்சிருந்து வழிபாடு செய்கிறதோ இல்லை ஜஸ்ட்டு நீங்கள் முழிச்சிட்டு உங்களுடைய விருப்பத்தை கேட்கும்போதோ அது நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த லிங்கோத்பவ காலத்தில் ஒரே ஒரு கிராம்பை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியும் நம்ம பதிவில் வந்து இருக்கும். டைம் கிடச்சிச்சின்னா அது வந்துட்டு பாருங்கள். இல்லைன்னா இப்போ அந்த டைம் வந்து நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள், மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் மேக்ஸிமம் வந்து முழிச்சிட்ருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதாவது முன்பாதி நீங்கள் தூங்காதுன்னா கூட தூங்கிக்கோங்க. அலாரம் வச்சு இந்த டைம் மட்டுமாவது நீங்கள் எழுந்து சுத்தமாக இருந்தீங்கும்போது முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமானிடம் உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதலை நீங்கள் முன்வைங்க. கண்டிப்பாக வந்து அதை அவர் நிறைவேற்றி தருவார். பூஜை அறைக்கெல்லாம் செல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து ஒரு தியானம் மாதிரி, ஒரு மெடிடேஷன் மாதிரி நீங்கள் அந்த நேரத்தில் வந்து எடுத்துக்கிறது நல்ல பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினச்சோமோ அது வந்து நடப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம். அது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், சொந்த வீடாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், திருமணமாகட்டும், வேறு எந்த கோரிக்கையாக இருந்தாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். இவை தவிர உங்களுக்குன்ட்டு ஒரு சில விருப்பங்களும் வேண்டுதல்களும் வந்து இருக்கும். எவ்வளவோ பாடுபட்டும், எவ்வளவோ வழிபாடு செஞ்சும், எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சும் இது வந்து நிறைவேறலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தான் நம்ம இந்த நேரத்தில் வந்து கேட்க போகிறோம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கோடு போட்ட பேப்பரும் எடுத்துக்கலாம், கோடு இல்லாத அன்ரூல்டு பேப்பரும் வந்து எடுத்துக்கலாம். எழுதுவதற்கு ப்ளூ கலரில், ரெட் கலரில், க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய ஏதாவது ஒரு பேனாவையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கருப்பு நிறம் கட்டாயம் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இப்போ நான் சொன்ன இந்த பேப்பரையும் பேனாவையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப விரும்புகிறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி இதில் வந்துட்டு எழுதுங்க. இந்த பேப்பர் ஃபுல்லாக கூட நீங்கள் வந்துட்டு எழுதலாம், கவுண்டிங்கே பார்க்க தேவையில்லை. இந்த பேப்பர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு பக்கமுமே எழுதலாம். இல்லை என்னால் அவ்வளோவெல்லாம் எழுத முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு முறையாவது நீங்கள் எழுதுறது நல்லது. நீங்கள் எண்ணிக்கை கணக்குக்கு நம்பர் போட்டுக்கிட்டு கூட எழுதலாம். எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு இந்த வாரத்துக்குள்ளாரையோ அல்லது இந்த மாதத்துக்குள்ளாரையோ ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. அதாவது அந்த பணம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எழுதுங்க. நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, நன்றி அப்படின்னு வந்து எழுதுங்க. அதாவது நடந்து முடிஞ்சிருச்சு, நாம் வந்து நன்றி சொல்கிறோம், அந்த மாதிரி எழுதுங்க. இந்த நன்றிக்கு பக்கத்தில் மறக்காமல் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதுங்க. இந்த நம்பரினுடைய அற்புதம் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். சாதாரணமான நாட்கள்லேயே இதனுடைய மேஜிக் பல மடங்கு இருக்கும். அதுவும் இது சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். உடனடி ரிசல்ட்டே வந்து கொடுக்கும். இப்போ என்ன எழுத போகிறீங்க? பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி, one one seven six இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு, நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய விருப்பத்தை நம்மளுடைய சேனல் இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க இல்லையா, இந்த கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்கள் எழுதி இதே போல் வந்து இந்த நம்பரையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணலாம். ஒரே இடத்துல இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் வந்து பதியறதுனால அதீத பலன்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைத்ததற்கு நன்றி, திருமணம் நடந்து விட்டதற்கு நன்றி, எனது மகள் பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்றுவிட்டால் நன்றி, பன்னிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்றுவிட்டால் நன்றி, நீட் தேர்வில் பாஸ் ஆகிவிட்டால் நன்றி. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வந்து வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதி இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு, அதாவது பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா, நல்ல வாசனை வந்து இருக்கும். அந்த சோம்பை வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அதை வந்து இந்த பேப்பரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ அந்த பேப்பர் மேலே அந்த சோம்பு இருக்கும். இதை அப்படியே உங்களுடைய கையில் எடுத்துகிட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை பக்கத்தில் கொண்டு போயிட்டு நீங்கள் அதில் எழுதுனீங்க இல்லையா கோரிக்கை, அந்த கோரிக்கையை நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து படிங்க. பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு போயிட்டு நீங்கள் அதில் வந்துட்டு சொல்லுங்கள். ஒரு முறை சொல்லுங்கள். அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். மனசுக்குள்ளே நல்லா வந்து அதை நம்புங்க. அது நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்புங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது பெட்ரூம்லேயோ இல்லை கபோர்டுக்குள்ளரையோ பீரோக்குள்ளரையோ எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ அமாவாசை வந்து வருது இல்லையா, பௌர்ணமி வர வரைக்கும் வச்சுருங்க. பௌர்ணமி அன்னைக்கு இந்த சோம்பு இருக்குது இல்லையா, இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்துட்டு விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு காற்றோட காற்றா கலந்து விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். இது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அதுவும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைமிங்கு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள்ள அந்த டைமுக்குள்ளே நீங்கள் எழுதுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா உங்களை விட ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். மேக்ஸிமம் அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.